Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி Tasty ஈஸியாக கோதுமை மாவு வச்சு ஒரு டம்ளர் கேக் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் நீங்கள் கோதுமை மாவு எடுத்தீங்கன்னா 3/4 கப் சீனி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் போட்டு சீனியை நல்லா ஃபஸ்ட்டு பவுடர் ஆக்கிடுங்க. பாருங்க, ஏலக்காவும் சீனியும் இந்த அளவுக்கு பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. டம்ளர் கேக்குக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியில் சீனியும் ஏலக்காவும் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பவுடராட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. சீனி நல்லா அரையணும், பிறுபிறுன்னு இருக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு பிறுபிறுன்னு இருந்தானா அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சோடாப்பு வந்து 3/4 டீஸ்பூன். சோடாப்பு வந்து நான் ஆப்பத்துக்கெல்லாம் உபயோகிப்பேன்ல, அந்த சோடாப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டம்ளர் கேக் வந்து ஈஸியாக நீங்கள் வீட்டில் பண்ணலாம். இதில் வந்து நமக்கு தயிர் மைதா எதுவுமே ஆட் பண்ணலை. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோடனே 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வாசமில்லாத எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் தவிர வாசமில்லாத எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் 3/4 கப் பால் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திங்கன்னா 3/4 கப் பால் கரெக்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் கட்டியான பால் எடுத்துக்கோங்க. இதை ஒன்று போல் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. குக்கரில் தான் நம்ம வைக்க போகிறோம். குக்கரை வந்து 10 நிமிஷம் இதை கலக்கிட்டு இருக்கும்போது 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருங்க. ப்ரீ ஹீட்னா அதை வந்து குக்கரை வந்து தண்ணி ஊற்றாமல் எம்டியாக வச்சு குக்கர் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சுருங்க. அதை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். குக்கர் மூடியில் வாசர் போடாதீங்க, அதாவது ரப்பர் போடாதீங்க, நீங்கள் வெயிட்டும் போடாதீங்க. 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன்னா சாஃப்டான ஒரு டம்ளர் கேக் கிடைக்கும். இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இந்த கப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. டம்ளரில் ஈஸியாக நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம ஸ்பூனை வச்சு கோரி கோரி ஊற்றுறதோட இதே மாதிரி கோன் மாதிரி உள்ள டம்ளர் ஊற்றிக்கோங்க. டம்ளரில் ஊற்ற ஈஸியாக இருக்கும். இப்போ டம்ளர் கேக்னால டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளர் உள்ளுக்கு எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. நிறச்சி ஊற்ற வேண்டாம், 3/4 கப் ஆட் பண்ணாலே போதும்.
இதே மாதிரி 3/4 கப் ஊற்றிக்கோங்க. நரைச்சி ஊற்ற வேண்டாம். நமக்கு வந்து கேக் நல்லா சாஃப்டாக வெந்து வரும்போது மேலே வர வரும். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டாண்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. நல்லா சூடாகிருக்கு. இப்போ இதை ஒரு 20 மினிட்ஸ்க்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கேக் இப்போ நமக்கு நல்லா பேக்காகி வந்திருக்கு. கேக்கை வெளியே எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு டம்ளர்லேருந்து நம்ம எடுத்து வெளியே வச்சுக்கலாம்.
லைட்டாக அந்த ஓரத்தை கத்தி வச்சு இது பண்ணிக்கோங்க.
பாருங்கள், டேஸ்டியான நமக்கு குயிக்காக நம்ம இந்த கேக் வீட்டிலே செஞ்சு எடுத்துடலாம். சாஃப்டாக கோதுமை மாவு வச்சு. பாருங்கள், கேக் எவ்வளோ நல்ல சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பஞ்சு போல் இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை மாவு வச்சு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.